நான் இப்போ ஃபோர் வீலரில் போயிட்டுருக்கேன். கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கிட்ட போயிட்டுருக்கேன் சைடில். ஆனாலும் இங்கே டிராஃபிக்கு நகர்ந்து நகர்ந்து தான் போக வேண்டிய. பெங்களூரில் தான் ரொம்ப நாளாக டிராஃபிக் இருக்குதுன்னு பார்த்தா இப்போ சென்னையிலையும் மேம்பால பணிகள் அங்கங்கே நடைபெறதுனாலையோ என்னவோ தெரியல. மார்னிங் ஹவர்ஸில் அவள் டியூட்டிக்கு போகிறவாளுக்கெல்லாமே என்ன தான் இருந்தாலும் டூ வீலர்லாம் குறுக்க கட்டடிச்சு கட்டடிச்சு போகிறாப்புல தான் ஆயிடுறது. போயிட்டுருக்கான்.
ஸ்கூல் இல்லை இத்தனைக்கும்.
இந்த இதில் வந்து மே வெக்கேஷன், ஸ்கூல் வெக்கேஷனுங்கிறதுனால ஸ்கூல் இல்லை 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 ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் நிறையா படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இங்கே டிராஃபிக்கில் தான் நிற்கிறாப்புல இருக்குது, நின்றுட்டுருக்கா. இது கிண்டி மெட்ரோ ரயில் மாடியில் போகிறது, மெட்ரோ ரயில் ரயில்வே ஸ்டேஷன்.
ஸ்பீக்கர் தெரியும்.
ஆமாம். அடுத்தது ஸ்பிக் பில்டிங் இங்கே தான் வருது. ஸ்பிக் பில்டிங் இருக்குது. இப்போ கிண்டி மேம்பாலத்தில் போயின்னு இருக்கோம். நான்லாம் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி இருந்தபோது இந்த மேம்பாலம்லாம் கிடையாது. மெயின் ரோடு தான்,
மெட்ரோ
ட்ரங்க் ரோடு, மீனம்பாக்கம் அதெல்லாம் வரும்.
மெட்ரோ ட்ரெயின் வருது.
மெட்ரோ ட்ரெயின் போயின்ட்டுருக்கு. மாற்று மக்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸியாக தான் இருக்கான்னு சொல்ல வேண்டியிருக்கு. மெட்ராஸ் அவ்வளோ பிஸியஸ்ட்டு நம்ம கேபிட்டல், தமிழ்நாடு கேபிட்டல் ஆகிடுது. இப்போ நம்ம நெருங்கி ஸ்பிக் பில்டிங்கிட்ட வந்துட்டுருக்கோம். ஸ்பிக் பில்டிங் பழைய இடம். அதுக்கு மா முன்னாடி கூட அங்கே இது இருந்தது. அதான் நீங்கள் பார்க்குறது ஸ்பிக் பில்டிங். சூரிய கதிர்கள்னால உங்களுக்கு மறைக்கிறதும் ஸ்பிக் பில்டிங். டிராஃபிக் போயின்னு தான் இருக்குது. ரொம்ப டைம் எடுத்துக்கிறது, பத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கிறது. மருத்துவ எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம்னு போட்டிருக்கா, அந்த சைடில் இருக்குது. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் கிண்டியில் இருக்குது. அதான் ஸ்பிக் பில்டிங் காமிச்சிட்டேன்.
போர்டு போட்டிருக்கோம்.
இது வந்து நந்தனம் அடையாறு பிரியிறது கிண்டியிலேருந்து அந்த road. Women's Chennai women's college, Sophia Sophian சேம்பர்ஸ்ன்னு போட்டிருக்கு. இப்போ ஒவ்வொருத்தரும் மெட்ராஸில் டியூட்டி பண்ணுறவா, ட்ரெயினில் போகிறவா, பஸ்ஸில் போகிறவா, சீசனில் போகிறவா, காரில் போகிறவா, எல்லாருக்குமே காலம்புற போய் அவள் ஆஃபீஸை ரீச் ஆகிறது வரைக்கும் இதுவாக தான் இருக்குது. ரொம்ப சிரமமான ஒவ்வொரு நாளும் அவள் வேலைக்கு போயிட்டு ஆற்றுக்கு வரத்துக்கு வீட்டுக்கு ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு தான் இருந்துட்டுருக்கா கேபிட்டலில். என்ன பண்ணுறது, இப்படி தான் ஓட்ட வேண்டியிருக்கு. இப்போ போகிற காலங்கள் அப்படி தான் இருக்குது. நன்றி. குற்றம் குறைகள் இருக்கலாம். சும்மா ஒரு சீன் சீனரிஸ் நம்ம எப்படி இருக்குங்கிறத மெட்ராஸ் லைஃப்பை காமிக்கிறோம். மெட்ராஸ் போகணுன்னு இங்கே கும்பகோணம் தஞ்சாவூர் சைடெலாம் சொல்லிகிட்டு இருப்பா, போனால் எப்படி போனாலும் பொழைச்சிக்கலான்னு. இவ்வளோ பிழைக்கிறதுல இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்குது. இதில் சின்னமலை மெட்ரோ ஏதோ ஊரோட மேலே டிராஃபிக் மெட்ரோ ரயில்லாம் போயின்னு இருக்கு. மெட்ரோ நிறுத்தும் இடம்னு போட்டிருக்கு சின்னமலை.
அடுத்தது அடையார் கூவம் வரும். பாரிமுனை அடையாறுன்னு போட்டிருக்கு. அடையார் நாலு கிலோமீட்டர் ரைட்டில், பாரிஸ் கார்னர் நேராக போகணும். மேலே மெட்ரோ, கீழே ரோட்டு.
வேன் இருக்குல்ல,
ம் ஆதித்யா ஃபோர்ஸ் மோட்டாரு, ஆதித்யா ஃபோர்ஸில் இருக்குது அந்த கம்பெனி.
டெம்போ வேன்,
இந்த ரோடு போனோன்னு கொஞ்சம் இதுவாக இருக்குது. Santhome, Mylapore, Adyar, airport, Tambaram.
governor இது வந்துடும்.
Tambaram ம் governor மாளிகை, ஆ ராஜ்பவன் நேராக போனால் கவர்னர் மாளிகை ராஜ்பவன் வரும்.
Governor Raj Bhavan நேரம் போனால் ராஜ்பவன்
இப்போ இவ்வளோ டூ வீலர் நம்ம அட்லீஸ்ட் மெட்ராஸில் ஒரு ஏரியாவில் மட்டும் பார்க்குறோம். இதேமாரி ஒவ்வொரு கேபிட்டல்ஸ்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ வரும்போது நம்ம இயற்கை எண்ணெயை அது பழிக்கவே கூடாது. இயற்கை எண்ணெய் பெட்ரோல் வெளிநாட்டில் கொடுத்தா துபாயிலேருந்து வரவழைச்சாலும் பூமி பூமாதேவி தானே கொடுத்துட்டுருக்கா. குருடாயிலெலாம் நம்ம எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்கோம். சேவிங்ஸ் இல்லை. நிறைய பெட்ரோலை போட்டு அவளும் நூறுரூவா நூறுரூவா ஏற்றிட்டு இறக்கல கவர்மெண்ட்டு, இந்த கவர்மெண்ட் இறக்கல, அந்த கவர்மெண்ட் இறக்கல நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஓகே சார்,
அதுக்கு போடுற வரியினால தான் கவர்மெண்ட்டே நடத்துகிறாப்புல இருக்குது. அது ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் ஒவ்வொருத்தர் குறை சொல்கிறதுல பிரயோஜனமே இல்லை. எல்லாருக்குமே டூ வீலர் மினிமம் வீட்டுக்கு ரெண்டு டூ வீலர் இருக்குது, அல்லது ஒரு ஃபோர் வீலர் இருக்குது. அதனால் இப்போ பெட்ரோலோட கன்சம்ஷன் டே பை டே அதிகரிச்சுன்னு தான் போகிறது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பூமாதேவி இயற்கை எண்ணெய் பஞ்சபூதங்களோட பூமாதேவியும் பஞ்சபூதங்களுக்கு அப்பால் சொல்கிறேன், பூமாதேவி நீர் ஆகட்டும், நிலம் ஆகட்டும், மழை மழையாகட்டும், நம்ம எல்லாம் மனிதனை தன்னோட சுய தேவைக்காக எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது எவ்வளோ நாள் இன்னும் ஓடுங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஓட்டின்னு இருக்கோம். அடுத்த எரிபொருள் தேவையை நம்ம கண்டுபிடிக்கணும். சூரிய ஒளியிலேருந்து இப்போ சூரிய ஒளியிலேருந்தும் இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சூரியன்கிட்ட டைரெக்டாக கிட்டக்க போக முடியாது ஒழிய, ஆஞ்சநேயர் சூரியன் எடுத்து வாயில் போட்டுட்டாருன்னா வாயுபுத்திரன், அதேமாரி பண்ண முடியலையே ஒழிய சூரிய ஒளியை நம்ம பயன்படுத்தி நன்மைக்காக மின்சாரம் தயாரிக்கிறோம். அதுவும் பண்ணின்னு தான் இருக்கோம். இயற்கை பல வழிகளை நமக்கு ந நன்மை செய்கிறது. அதுதான் நம்ம வந்து இயற்கையை தெய்வமாக வழிபடுறோம். சூரிய நாராயணமூர்த்தியும் சங்கராந்தி அன்றைக்கி பூஜை பண்ணுறோம். அதேமாரி காவேரி ஆவி ஆடிப்பெருக்குன்னு காவேரியில் அவாவா சி நதிகளில் ப இது பண்ணுறோம். அதேமாரி மலையை மலையிலேருந்து கல் எடுத்து கிரானைட்டாக விற்றுன்ட்ருக்கா ஒரு பக்கம், பிளாக்கில் பாதி ஒயிட்டில் பாதின்னு விற்றுன்ட்ருக்கா. இது ஒன்றும் சொல்ல முடியல. இப்போ உலகம் வந்து எதுவுமே எதுவும் சொல்ல முடியல. சொல்ல போனால் சொன்னவன் குத்தவாளி ஆயிடுறான்.
சுரண்டின்னு இருக்கோம்.
அதனால சுரண்டி சாப்பிட்டுருக்கா. ஓடுற வரைக்கும் ஓடும். பூமியை நிலக்கரி நெய்வேலியில் எல்லா யூனிட்லேயும் கறியை எடுத்துட்டா. பூமியை கலகலத்து போய் நிற்கிறது. மண் ஒரு யூனிட்டுன்னு சொல்லிட்டு ஆயிரம் யூனிட் எடுத்துடுறா. எல்லாமே இப்படி போகும்போது இயற்கை சு சுரண்டப்படும் போது தட்பவெப்ப நிலை, வெயில், உஷ்ணம் எல்லாமே மாறிடுறது. இதை நான் கதையாக சொல்ல வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஒரு வருத்தத்தில் நான் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான். யாரையும் குறை கூறி ஒன்றும் நம்ம திருத்த முடியாது உலகத்தில். நம்மளும் அந்த உலகத்தில் வாழ்ந்து நல்லபடியாக இருந்துட்டு நல்லா போக வேண்டியதான். சுவாமி நாமாவை சொல்லிட்டு பகவான் எல்லாரையும் ரட்சிக்கணும், அவ்வளோதான். நான் ரொம்ப நேரம் போட்டு உங்களை காந்தி மண்டபம் வந்துட்டோம். இப்போ காந்தி மண்டபம் கிண்டி, அதையும் இந்த சுற்றுலா தலத்தில் பார்த்துன்னு தான் இருக்கா. ஸ்னேக் பார்க் இருக்குது, அது இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ கிண்டி வந்தாச்சு. ராஜ்பவன் அங்கே அடுத்தது அங்கே வரும். ராஜ்பவன் தாண்டியாச்சு. இப்போ நான் மேம்பாலம் ஏறுறேன். நன்றி. ஏதாவது குற்றம் குறைகள் இருக்கும், அது யாரையும் குறிப்பிட்டோ யாரையுமே நம்ம மன வெய்யறதுக்காக சொல்லலை. இந்த எதுவுமே நடைமுறை இப்படி இருந்துட்டுருக்கு. நானாக இருபது முப்பது வருஷம் முன்னாடி மெட்ராஸில் இருந்தவன். அன்றைக்கும் இன்றைக்கும் வே வேக மாறுதல் இருக்குது, வித்தியாசங்கள் வளர்ச்சிகளாக இருந்தாலும் அது மாறுதல்களும் இருக்குது. டிராஃபிக்கெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக போகிறது, போக முடியல. நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது. இதெல்லாம் மீறி தான் மெட்ராஸில் ஒவ்வொருத்தரும் அவ அவ காலத்தை தள்ளின்னு இருக்கா. நல்லபடியாக எல்லோரும் இருக்கிறதுக்கு நம்ம பிரார்த்திச்சுப்போம். நம்ம தலைநகர் பெருமையாகவும் இதை காமிச்சிக்கிறேன், சிறுமையாகவும் பேசலைணும். குற்றம் குறைகள் இருக்கணும்னா மன்னிச்சுக்கணும். யாரையும் யாரையும் குறிப்பிட்டு ஒருத்தரையும் சொல்கிறதுக்காக போடலை இது. நன்றி. Ramasamy கேம்பட் Chennai Kumbaram Kumbakonam. Thank you, all the best. அவசரத்தில் ஸ்டாண்டு கூட டூ வீலரில் எடுக்காமல் ஒருத்தர் ஓட்டின்னு போகிறார் இந்த வேனுக்கு பக்கத்தில். அதையும் பார்த்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம ரொம்ப அவளுக்கு ஆஃபீஸ் டைம் ஆகிருக்கும், மறந்துருப்பார். Thank you.